தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்னாச்சு ஐசுமா? பேசணும்னு சொன்ன அமைதியாவே இருக்க.
அது வந்து சரண், அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியலை.
ஓ, இதுதானா? சரி, நீ ஏன் ஃபீல் பண்ற ஐசு? அங்கிள் கிட்ட நானே வந்து பேசுறேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சரண், அப்பா கிட்ட நானே பொறுமையாக எடுத்து சொல்லிக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா அம்மாவுக்கு ஒன்று தெரியும், அதுவும் நீ ரகுவோட ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லி வச்சுருக்கேன். ஆனால் அப்பா கிட்ட சொல்லத்தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆ, சொல்லித்தானே ஆகணும்.
அ அதான் எப்படின்னு தெரியலையே.
என்னம்மா நீ காதலுக்காக இது கூட பண்ண மாட்டியா? உங்க அப்பா ரெண்டு அடி அடிச்சா வாங்கிக்கோ.
ஓ, எங்கள் அப்பா கிட்ட நம்மளை பற்றி சொல்லி நான் அடி வாங்கணும், நீங்கள் மட்டும் ஜாலியாக இருப்பீங்க.
<laughs> இப்ப என்ன ஐசுமா, ரெண்டு அடி தானே வாங்கிக்கோ.
ஓ அப்படியா? சாருக்கு ரொம்ப சந்தோஷமும் நான் அடி வாங்குறதுல.
<laughs> விளையாட்டுக்கு சொன்னேன் ஐசுமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ எதுவும் பேச வேண்டாம் ஐசுமா, அங்கிள் கிட்ட நானே வந்து பேசுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரண், அப்பா கிட்ட நானே சொல்கிற வரைக்கும் நீ எது வந்து பேசக்கூடாது. நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல?
ஓகே ஓகே, நான் பேசலை, போதுமா?
<laughs> என்னாச்சு சரண்?
அது ஒன்றும் இல்லை ஐசுமா, சித்தி ஒரு வேலை கொடுத்துருந்தாங்க, அதை மறந்துட்டேன். நீ கூப்பிட்டோன்னே நான் இங்கே வந்துட்டேன், அதான். என்னடி ஆச்சு உனக்கு?
போடா, என்னை விட உனக்கு உங்கள் சித்தி கொடுத்த வேலை தான் பெருசாக போச்சா?
<laughs>
நான் உன்னை பார்க்குறதுக்காக எவ்வளோ ஆசையாக வந்தேன், ஆனால் நீ என்னடானா எங்கள் சித்தி ஒரு வேலை கொடுத்துருக்காங்க நான் கிளம்புறேன்னு சொல்கிறேன்.
அப்படி இல்லை ஐசுமா, நேற்றே ஒரு ப்ராப்ளம், அதனால தான்.
ப்ராப்ளமா? என்ன
வேற என்னவா இருக்கும், கௌதம் தான்.
என்னாச்சு சரண்?
அது வந்து ஐசுமா, எனக்கும் கௌதம்க்கும் ஒரு சின்ன சண்டை, வேற ஒன்றும் இல்லை. அதனால சித்தி பார்த்து என்னை திட்டிட்டாங்க. அதனால தான் ஐஷு, அந்த ஒர்க்கை இன்னைக்கும் முடிக்கலைன்னா சித்தி ரொம்ப திட்டுவாங்க.
ஓ, அப்போ உனக்கு உங்கள் சித்தியும் கௌதம் தான் பிரச்சனை.
ஆ ஆமாம்.
நமக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அந்த கௌதமுக்கும் உங்கள் சித்திக்கும்.
<laughs> அதுக்கு நீ ஃபர்ஸ்ட் உங்க அப்பா கிட்ட பேசணும்ல.
அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்கு சரண்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு ஐஷுமா, அங்கிள் ஒன்று ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
I love you சரண். என்னால் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
என்னால் மட்டும் முடியுமா ஐஷு? உனக்காக என் வீட்டை விட்டு வெளியே வர்றது கூட நான் தயாரா இருக்கேன் ஐஷுமா.
அன்பே அன்பே உன்னை எங்கடு பிரிந்திருப்பேன். நிலா வந்தால் என் இரவுகள் இருந்திருப்பேன் உன்னை எண்ணி.
நீங்கள் எதுக்கு சரண் வரணும்? அது உங்கள் வீடு. நான் மட்டும் அந்த வீட்டுக்கு வந்துக்கிறேன். அதுக்கப்புறம் இருக்கு அவங்களுக்கு.
I love you Aishu. சரி வா ஐஷு போலாம்.
ர- ரகு ப்ரோ, இதுதான் ரக்ஷன். ரக்ஷன், அதுதான் ரகு.
அடியே லூசு, உளறி தள்ளிட்டாளே.
ஏய், என் என்னடி சொல்கிற? அது ரகுவா? ஐயோ, உளறிட்டோமோ?
ஏ லூசு முட்டை கண்ணி, ஏதாவது சொல்லி சமாளிடி.
ஏய், உன்னை தாண்டி மது, என்ன அமைதியாக யோசிச்சுக்கிட்டே நிற்கிற? ஏ ஜீவா, அவரை பார்த்தா அப்படியே நம்ம அண்ணன் மாதிரியே இருக்காண்டா.
<laughs> வித்யா, நீ இன்னைக்கு தானே பார்க்குற, நாங்கள் அன்னைக்கே பார்த்துட்டோம்.
ஆ, அது அது ரெண்டு பேரும் ஒன்று போல இருந்தாங்களா, அதான் கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்டி. ஸோ எரும மாடு, ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். அனு, உண்மையிலே அது ரக்ஷன் தெரிஞ்சா நீ என்ன செய்வேன்னு தெரியல.
ரக்ஷன், உன் உடம்பு எல்லாம் சரியா போச்சு. அது மாதிரி உன் வீட்டை பற்றின ஞாபகமும் வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லது.
வாப்பா ரக்ஷன், ஏன் நின்றுட்டே இருக்க? இங்க வா.
ஏ ரஞ்சித், அவங்க யாருன்னே எனக்கு தெரியலடா. ரக்ஷன், இதுக்கு முன்னாடி நம்ம அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம்டா. அவங்க தான் ரகுவோட அம்மா. ரக்ஷன் போடா.
ரக்ஷன், நீ நல்லா இருக்கீலப்பா?
ஆ ஆ நல்- நல்லா இருக்கேம்மா.
<laughs> எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன சந்தோஷமா இருக்கு?
ம் அதுவா, அது ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அது நடந்துருச்சு, அதுதான் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னேன்.
இவ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
ஏப்பா நின்றுக்கிட்டே இருக்க, உட்காரு.
இல் இல்ல பரவாயில்லம்மா, நீங்க உட்காருங்க.
அட பரவாயில்ல, உட்காருப்பா.
என்னவா இருக்கும்? இந்த முருகன் சார் இப்பெல்லாம் கால் பண்றதே இல்லையே. என் பையன் முகத்தை பார்க்காம எனக்கு ஒரு மாதிரியா வேற இருக்கு. ரக்ஷன், உன்னை எப்படா பார்க்க போறேன்? எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. இந்த முருகன் சார் ஃபோன் போட்டு ஒரு மாசம் ஆச்சு. நான் தப்பு பண்ணிட்டேன். காவேரிக்கு தெரியாம என் பையனை அவர்கிட்ட கொடுத்தது தப்பு.
அடேங்கப்பா, ரெண்டு பேரும் உட்காந்ததும் ரகு யாரு ரக்ஷன் யாருன்னே தெரியலையே. <laughs> என் கண்ணே பற்றும் போல. வித்யா சொன்ன மாதிரி தான் இருக்கு. இதுல ரகு யாரு ரக்ஷன் யாருன்னே தெரியல.
என் பக்கத்துல உட்காந்துருக்கிறது தாம்மா உங்க பையன். <laughs> ஹாய் ஹாய்.
எனக்கு அவரை பார்க்குறப்ப ரொம்ப நாள் என் கூடவே இருந்த ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் இவன்கிட்ட அப்படி தோணலையே.
நான் ஏற்கனவே இந்த வீட்டுக்கு வந்திருப்பேனா? எனக்கு இது ரொம்ப பழக்கப்பட்ட வீடு மாதிரி இருக்கு. அ- அதுவும் என் கனவுல வந்தது அந் அந்த பொண்ணு மாதிரியே இருக்காளே. இதுக்கு மேல நம்ம தாமதிக்கவே கூடாது. இப்பவே போய் அந்த முருகன் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
என்னப்பாச்சு ரக்ஷன், ரொம்ப நாள் ஆளவே காணோம்னா?
ஆ அது அது வந்துமா ஆ அம்மா, அது ஒன்றும் இல்லை, ரக்ஷனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான்.
காவேரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்.
என்னப்பா சொல்கிற, ஆக்சிடெண்டா? உனக்கு ஒன்றும் இல்லையே, நீ நல்லா தானே இருக்க?
அம்மா அம்மா பயப்படாதீங்க, இப்போ பரவாயில்ல, அவன் நல்லா தான் இருக்கான். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் பழசெல்லாம் மறந்துட்டான், அதான்.
ரக்ஷன்.
காவேரி காவேரி.
ஆ சொல்லுங்க.
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா.
ஏங்க ஒரு நிமிஷம் இங்கே வந்து பாருங்க யார் வந்திருக்கான்னு.
இவ ஒருத்தி. ஆ இருக்கட்டும்மா, நான் அப்புறமா வந்து பார்த்துக்கிறேன். இப்போ அவசரமாக கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு.
இவர் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று போல் பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏய் எங்கடி போறா? என்னால் இங்கே நிற்க முடியலடி. ஏண்டி? எனக்கு ஏன்னு தெரியல, நான் போகிறேன். போடி போ. நீ சொல்லலைனா என்ன, ஆனால் எனக்கு தெரியுமே. ஹலோ.
ஆ என்ன மது?
ஒரு நிமிஷம் வாங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்போ வா? அதெல்லாம் முடியாது.
டேய் இப்போ மட்டும் நீ வரலை, நீ தான் ரக்ஷன் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன்.
அடி பாவி, இதை வச்சே பிளாக்மெயில் பண்றாளே.
என்ன வரையா சொல்லட்டுமா?
இல்லை இல்லை வரேன் வரேன் போ. ரக்ஷன், அப்போ எங்களெல்லாம் உங்களுக்கு ஞா- ஞாபகம் இல்லையா? அது வந்து ஆமாம் ப்ரோ, என் பிரதர் ரஞ்சித் சொல்லி தான் எனக்கு தெரியும் ஆல்ரெடி இங்கே வந்தேன்னு. ஆனால் எனக்கு இது ரொம்ப பழக்கப்பட்ட வீடு மாதிரியே தெரியுது.
<laughs> இது ஓ வீடு மாதிரி ரக்ஷன், நீ எப்போ வேணாலும் வரலாம்.
ஆ நீ சொல்ல வந்ததை வேகமாக சொல்லு.
எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் இந்த பக்கம் இருக்கேன். அங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
ம் சரி சரி சொல்லு.
என்ன சொல்லணும்? நீங்கள் தான் சொல்லணும்.
நானா?
ஆமாம், ரகு பிரதா உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இனி என்ன பண்ணணும்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ஓ நீ அப்படி வரையா?
நான் இப்படியும் வரல அப்படியும் வரல, நான் வாசல் வழியாக தான் வந்தேன். நீங்கள் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லாம தானே நீ யார் ரகுவை இங்கே கூட்டிட்டு வந்த? இப்போ மட்டும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? நீ தான் சொல்லணும்.
ஓ அப்படியா? அப்போ நான் சொல்கிறத கேளுங்க.
ம் கேட்கலன்னா மட்டும் விடவா போற?
என்ன?
ஆமா தாயே, ஒன்றும் இல்லை சொல்லு.
அதான் ரகுப்ரா அவங்க வீட்டுக்கு வந்தாச்சுல, நீங்கள் காலி பண்ண வேண்டியதானே?
ஆரம்பிச்சிட்டியா? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? ரகுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு. இப்போ நான் ரகுவா இங்கே இருக்கேன். எதுவுமே ஞாபகம் இல்லாமல் ரகுவை இங்கே இருக்க சொல்லி என்ன பண்ண போற? அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா நான் சமாளித்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரகு உண்மையை சொல்லிட்டா என்ன பண்ணுவ? என்னோட சேர்ந்து நீயும் தான் மாட்டணும்.
ஆ இது நல்லா இல்லை பார்த்துக்கோங்க. நான் ஏன் மாட்டணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? நீங்கள் தான் ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்கீங்க.
எனக்கு இது தேவைதான். நீ எல்லாம் பேசுறத கேட்டுட்டு இருக்கேன் பாரு.
வேணா ஒன்று பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்? அதையும் நீயே சொல்லு.
அது வந்து ரகு வீட்டுக்கு வந்தாச்சு, அப்படியே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிருங்க. ரகு அப்படியே இங்கேயே இருக்கட்டுமே.
இவ தெரிஞ்சு பேசுறாளா தெரியாம பேசுறாளானே தெரியல. ஏ முட்டக்கணி, என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறேன். ரகு ப்ரோ கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான்னு சொல்கிறேன். ரகுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அனுதான் மனைவின்னு சொல்லிடுவோம்.
ரகு கிட்ட சொன்னா உண்மைன்னு ஏத்துப்பானா? ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாரு.
ஆ அதெல்லாம் சொல்கிற விதத்தில் சொன்னால் ஏற்றுப்பாரு.
கன்ஃபார்மாக சொல்றேன், அவன் நம்ப மாட்டான். கொஞ்சம் டைம் கொடு மது, ப்ளீஸ். எல்லாத்தையும் நானே சரி பண்றேன். நீ எதுவும் பண்ணி பிரச்சனையை இழுத்து விட்டுறாத.
ஏங்க ஏன் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அனு அணுவை நினச்சி பார்த்தீங்களா? அவள் பாவம், இப்போவே அவளால் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்க முடியலன்னு ஓடிட்டா.
மது, இப்போ பேச நேரம் இல்லை.
ஏ லூசு இல்லையா? ஆ ஆ, அம்மா ஆ அம்மா, ஐயோ கீழே விழுந்து கிடக்கேன், தூக்க மாட்டியா?
ஆ எதுக்கு? அப்படியே உன்னை பிடிச்சா கூட என்ன சொல்ல போற? உன்னை விழாம பிடிச்சா மட்டும் என்ன சொல்ல போற? எப்போ விழுவேன்னு காத்துக்கிட்டு இருந்தியான்னு கேட்ப. இது எனக்கு தேவையா? இதெல்லாம் என்கிட்ட நடக்காதுமா.
ஐயோ உன்ன
ஏ போடி
ஐயோ நில்லையா?
போடி முட்டக்கணி. ஆமா ரக்ஷன், இந்த வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இல்லை நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. இல்லை ரஞ்சித் சொன்னா பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு, அதான் இதுக்கு முன்னாடி கூட இங்கே வந்திருக்கீங்களா, அதான் எதுவும் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். ஆ எனக்கு அப்படி ஒன்றும் தோணலை.
அனு நீ ஏண்டி அங்கேயே நின்றுட்டு இருக்க? இங்கே வா.
நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இவங்க மட்டும் ஒரு மாதிரி டல்லாவே இருக்காங்களே.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ரஞ்சித் வாயே, நான் உனக்கு வீடெல்லாம் சுற்றி காட்டுறேன். இல்லை அதெல்லாம் வேணாம், ரக்ஷன் தனியாக இருப்பான். அட வாப்பா போகலாம். டேய் ரக்ஷன், நீயும் வரையா?
ஆ அவர் எதுக்கு, நீங்கள் போங்க. இல்லை அது வந்து அவருக்கே உடம்பு சரியில்லை, அதனால தான் சொன்னேன். அனு நான் போய் வித்யாவை பார்த்துட்டு வந்துடுறேன். வாடி நானும் வரேன். அச்சச்சோ இவளும் வரேன்னு சொல்கிறாளே. அனு நானே போய் பார்த்துட்டு வந்துடுவேன். அவகிட்ட ஒன்று பேசணும், பேசிட்டு அப்படியே வரேன். ஏய் நில்லுடி மது, நானும் வரேன்.
எதுக்கு இப்படி நின்றுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது மீட் பண்ணியிருக்கோமா?
ஆ அது அதெல்லாம் இல்லை, நான் உங்களை இப்போ தான் பார்க்குறேன்.
கொஞ்சம் இந்த பக்கம் வந்து பேசுறீங்களா? இல்லை ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப நேரமாக இங்கிட்டே திரும்பி இருக்கேன், எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது, அதான் கேட்டேன்.
ஓ சாரி சாரி. இல்லைங்க, நீங்கள் அப்போ வீட்டுக்கு வந்தப்போ கூட நானும் ராகும் கோவிலுக்கு போயிருந்தோம். உங்களை நான் இப்போ தான் மீட் பண்ணுறேன். ஆமாம், எதுக்காக இப்படி கேட்குறீங்க?
அது இல்லை உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, அதான் கேட்டேன்.
உங்களுக்கு உண்மையிலேயே இங்கே வந்தது எல்லாமே மறந்து போச்சா?
தெரியல, ஆனால் அப்படிதான் சொல்கிறாங்க.
அனு மது கூப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம், மது கூப்பிட்ற மாதிரி இருக்குது. நான் போனதும் வந்துடுறேன். ஆ
பார்த்து நானு.
இறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்? கதை சொல்ல அழைக்கிறேன்.
என்னாச்சு?
ரகு.
சாரிங்க அனு, நீங்கள் கீழே விழ பார்த்தீங்க, அதனால தான். சாரி சாரி ரகு, அவங்க கீழே விழ போனாங்க. பரவாயில்ல ரக்ஷன், நீங்கள் நல்லது தானே பண்ணீங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாகவே வந்திருக்கலாம். அனு, உங்களை மது கூப்பிட்டா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ரக்ஷன். ஆனால் அது இங்கே முடியாது, நம்ம வெளியே பார்த்து பேசலாம், சரியா? ஆ ஓகே.